ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா district wise secondary teachers vacancy அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து வந்துருந்துச்சு. ஸோ அதுதான் அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ செகண்டரி டீச்சர்ஸ் வந்து வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ்ஸு ஒவ்வொரு யூனியன் வைஸாகவும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. தொடக்க கல்வித்துறைக்கு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து கவுன்சிலிங் பர்பஸ்க்காக நமக்கு வந்து கொடுத்துருக்கலாம். கிட்டத்தட்ட 5804 போஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி டீச்சர்ஸ்க்கான வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. நமக்கு டிஆர்பியில் தற்போது 1700 கால்ஃபர் பண்ணாங்க. அதுக்கடுத்து 1000 போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்க. 2700 சம்திங் போஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. அதற்கான கீ ஆன்சர்ஸ் இன்னும் அப்டேட் பண்ணல. நம்ம அப்டேட் பண்ணால் சொல்லுவோம். கவர்மெண்ட் அஃபிஷியல் டிஆர்பிலேருந்து அப்டேட் கொடுத்தாங்கன்னா நம்ம சொல்லுவோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா யூனியன் வைஸாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எல்லாமே நான் வந்து கம்யூனிட்டி டேப்பில் வந்து பின் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒவ்வொரு யூனியன் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து ஃபைனலாக எவ்வளோ வேக்கன்சி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதே 5804 வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இது வந்து கவுன்சிலிங் நடக்கிறதுக்காக அதுக்காக கொடுத்துருக்கலாம். ஆஃப்டர் கவுன்சிலிங் முடிஞ்ச பிறகு நமக்கு மெசேஜ் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ தொடர்ந்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.